வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆரதாகி கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் எனை அறிய நினைந்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என்மை உணர்வெழுப்பி குறித்தனை அறிவித்த குருவே அன்பே. குருவே அன்பே. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கு காயகற்ப பலன்கள், இது நம்ம ஏற்கனவே இதை பலமுறை நம்ம பேசியிருக்கிறது தான். கவியை முதலே பார்ப்போம். கவியை ரொம்ப பல வருடங்களுக்கு முன்பே மகான் இதை இயற்றியது. கரை போக்கி வித்ததனை உறையச் செய்யும், கரை போக்கி வித்ததனை உறையச் செய்யும் காயகற்ப பயிற்சியினால் உளநோய் நீங்கும். நிறை மனமும் ஈகையோடு பொறுமை கற்பு நேர் நிறையும் மன்னிப்பும் இயல்பாயோங்கும். இறையுணர்வு விழிப்பு நிலை அறிவு கூர்மை இனிய சொல் எண்ணத்தின் உறுதி மேன்மை. மறை பொருளாம் மனம் உயிர்மை உணர்வு கிட்டும். மாதவமாய் பிறப்பிறப்பு தொடரறுக்கும். மாதவமாய் பிறப்பிறப்பு தொடரறுக்கும். வாழ்க வளமுடன். அருமையான கவி. தினசரி இதுல காயகல்ப பயிற்சி எடுக்க வேண்டிய அன்பர்கள் தான் நிறைய பேர் இருக்கோம். இதுல ஒரு சிலருக்கு தெரியும். ஆனாலும் இந்த காயகல்ப கலை, அதுதான் மகரிஷி யோக நிலையின் உச்சமே காயகல்பம் தான் அப்படின்னு சொல்லுவார். உச்ச கலை, யோக கலைகளிலே உச்சமான கலை காயகற்ப கலை.
ஏன் அப்படின்னா, கிட்டத்தட்ட 40 வருடம் இதற்காக ஆராய்ச்சிகள் செய்து தன்னையே ஆராய்ச்சி களமாக ஒரு பொருளாக உட்படுத்தி அதனுடைய ஏற்றத்தாழ்வுகள் எல்லாத்தையும் கணித்து இன்றைய நவீன கால வாழ்க்கை முறைக்கேற்ப அதை வடிவமைத்து கொடுத்தவர். ஏன்னா அந்த காலத்துல யோகங்கள் ராஜயோகம் இல்லையா, அஷ்டாங்க யோகம், 8 அங்க யோகம். இந்த அஷ்டாங்க யோகம்லாம் ஆரம்ப கட்ட ரெண்டாவது நிலைக்கு போறதுக்குள்ளேயே சிலர்லாம் வாழ்க்கையை தொலைச்சிருவாங்க, முடிஞ்சிரும், அவங்க வாழ்க்கையே முடிஞ்சிரும், அவ்வளவுதான். ஆனா எளிமுறை குண்டலினி யோகத்தை அறிமுகப்படுத்தி நம் வாழ்விலேயே, இப்போ இந்த வாழ்க்கையிலேயே, இந்த பிறவியிலேயே முக்தி நிலையை அடைவதற்கான வழியை காட்டிய மகான் மகரிஷி. அவரு தன்னையே ஒரு ஆராய்ச்சி களமாக பலமுறை பல இடங்கள்ல, நிறைய இடங்கள்ல பார்த்த, இப்போ சமீபத்துல கூட போன வாரம் இந்தியாவிலேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே உள்ள ஒரு அன்பர்கிட்ட பேசும் ஒரு வாய்ப்பு கிட்டியது. அந்த அம்மா வந்து மகரிஷியோட கலையை கற்று அது சாந்தி சரியான முறையில் அவங்களுக்கு கிடைக்காததுனால அவங்க வந்து சிரமப்பட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வராமல் அந்த பக்கமே நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுடைய தேடல் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அந்த தேடல்ல வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறை செய்யக்கூடிய இந்த நித்தியானந்த தவம், இதனுடைய மூலம் வந்து விபாசனா தவம்னு சொல்லிட்டு புத்த பிக்குகள் பண்ணக்கூடிய தவம் அது. இமயமலை சாரல்ல, இமயமலை அடிவாரத்துல அந்த குளிர்லேயே சாதாரண ஒரு துணி மாத்திரம் உடுத்திட்டு தான் அந்த பிக்குகள் நடமாடிட்டு இருப்பாங்க. அதனுடைய ரகசியம் என்ன அப்படின்னா நித்தியானந்த தவம். இந்த நித்தியானந்த தவம் அல்லது விபாசனா தவம். இந்த விபாசனா தவம் பண்ணித்தான் அவங்க வந்து அங்க அந்த குளிரை தாங்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி பல தவ கலைகள் உலகம் முழுவதும் சுற்றி பயணம் செய்து மக்களுக்கு தன்னால் ஆன தொண்டை செய்யணுன்றதுல அவர் வந்து நிறைய பயணப்பட்டார். அதுல இந்த காயகல்ப கலையிலையும் இதுல அங்கங்க அங்கங்க உலகம் முழுவதும் செய்து கொண்டிருந்த யோக கலைகளை ஒன்றிணைத்து அதுக்கப்புறம் திருமூலர் திருமந்திரத்துல சொல்லி இருக்கக்கூடிய அந்த ரகசியங்கள் எல்லாத்தையுமே டீக்ரிப்ட் பண்ணி அந்த அடிப்படையில வந்ததுதான் இந்த காயகல்பம் அப்படிங்கிற யோகம். இது முறையாக ஒரு ஆசிரியர் மூலமாக பயிற்சியை ஏற்றுக்கொண்டுதான் பயிற்சி செய்ய வேண்டும். அந்த பயிற்சியை செய்தால் என்னென்ன பலன்கள் அழகா சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த உடல் நடப்பதற்கு, அதாவது ஆணோ பெண்ணோ உடல் நடப்பதற்கு முக்கியமானது ஒண்ணு என்னது அப்படின்னா சுக்கிலம். இது பாட்டன்ஸ் ஃபிளக்ஸ்ன்னு சொல்லிட்டு மருத்துவ அறிவியல்ல வந்து சொல்லுவாங்க. மூளையிலிருந்து கீழே மூலாதாரம் வரைக்க ஒரு திரவம் உண்டு. இந்த திரவம் தான் மேல இருந்து கீழே எல்லா கம்யூனிகேஷனையும் கடத்துவதற்கு, அதாவது கம்யூனிகேஷன் மேல இருந்து கீழே சிக்னலை வந்து கிடைக்கிறது, மேலே கிடைக்கிறத கீழே கொண்டாந்து கீழே வரைக்க எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைக்கிறதுக்கான ஒரு டன்னல் அது. அந்த டன்னல் மூலமா தான் அந்த கம்யூனிகேஷன் எல்லாமே ஓடுது. அந்த திரவம் அது உயிர் திரவம்னு சொல்லுவோம் நம்ம. ஆங்கிலத்தில் அது வைட்டல் ஃப்ளூயிடுன்னு சொல்லலாம். இந்த திரவம் தான் உடல்ல வந்து உடலை நடத்துவதற்கு. அது போக நாதவிந்துன்னு சொல்லக்கூடியது பெண்ணுக்கும் ஆணுக்குமான திரவம் அது. இந்த திரவத்தை என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பயிற்சி உறைய செய்யும். இது எந்த அளவுக்கு நீர்த்து போகுதோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியம் கெடும். எந்த அளவுக்கு இது உறைகிறதோ அந்த அளவுக்கு நாம தேஜஸோட, பொலிவோட, ஆரோக்கியத்தோட இருக்கலாம். ரொம்ப முக்கியம் அது. இந்த பயிற்சியினால இந்த வித்தை இது என்ன செய்யும் அப்படின்னா உறைய செய்யும். இப்போ என்ன பண்ணாது, வெளியில வராது. அடுத்தது உளநோய் நீங்கும். ஏன்னா ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் சரியாக இருந்தாலே உள்ள ஆரோக்கியம் சரியாயிடும் இல்லையா? இப்ப அந்த வகையில உடல் ஆரோக்கியம் வருவதன் மூலமாக உள்ள ஆரோக்கியம் அங்கே உறுதிப்படும். இப்போ அங்க உளநோய் இருக்காது, நீங்கிவிடும். எல்லாமே நிறைவாக இருக்கு இல்லையா? ஆரோக்கியமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்திலே மனம் பூரிப்பாக இருக்கும். அதான் நிறை மனம். நம்மகிட்ட நிறைய இருக்குங்கிற அந்த உணர்வு வந்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவோம், இந்த அப்படி அப்படின்னு எல்லாருக்கும் என்ன பண்ணுவோம், அள்ளி கொடுப்போம் இல்லையா? நிறைமனம் வந்தாச்சு அப்படின்னாலே அங்க பொறுமை, இந்த கற்பு, நேர்நிறை அப்படின்னா நேர்மையான நிறைவான நிலை. தன்னை போலேயே அப்படியாப்பா சரிப்பா நீ திருந்தி உன்னைய வந்து மாத்திக்கோ அப்படிங்கிற அந்த மன்னிப்புணர்வு. அப்புறம் நாம் எங்கேருந்து வந்தோம், நான் யார் அப்படிங்கிற வினாவெழுப்பி அதற்கான பதில் நானே இறைவனின் தன்மாற்ற சரித்திரத்தின் முடிவான நிலை அப்படிங்கிற அந்த உணர்வும் வரும்.
விழிப்பு நிலை, அவேர்னஸ். நமக்கு எந்த விதமான பிக்கல் பிடுங்கல் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எது பண்ணிட்டு இருக்கோம்னு நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபோக்கஸ்டாக பண்ணுவோம் இல்லையா? விழிப்பு நிலை. ஃபோக்கஸ் வந்தாச்சு அப்படின்னாலே நம்ம என்ன பண்றோம்? ஷார்ப்னஸ் வந்துடும் அந்த இடத்துல. என்ன பண்ண போறோம், ஏன் பண்ண போறோம், இது இன்ன பண்ணினா என்ன நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு ஷார்ப்னஸ், அறிவு கூர்மை வந்துடும். எல்லாமே வந்து சேரும்போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? மற்றதெல்லாம் இனிமையா, அப்படியாப்பா நல்லா இருக்கியா, சரி நல்லா இதை பண்றியா, அதை சரியா அப்படிங்கிற அந்த ஒரு அந்த அப்ரோச் வந்துடும் இல்லையா? அணுகுமுறை. எண்ணத்தில் உறுதி. ஏன்னா நம்ம எது நினைச்சாலும் நமக்கு தெரிஞ்சிடும். முதல்லயே அவேர்னஸ் வந்தாச்சு, அறிவு கூர்மை வந்தாச்சு, அப்போ இதுதான் அப்படின்னா இதுதான் அப்படிங்கிற அந்த உறுதி வந்துடும். அப்புறம் அதுல என்ன பண்ணுவோம்? ஆட்டோமேட்டிக்கா இது எல்லாமே ஒன்று சேர்ந்தாச்சுன்னா உயர்வு தான், மேன்மை தான். இதையெல்லாம் மீறி மறைபொருளாக இருக்கக்கூடிய இறைநிலையை, அந்த அறிவை உணரும் அந்த அறிவு கிட்டும், அந்த உணர்வு கிட்டும். அப்படி வந்தாச்சு அப்படின்னா இரண்டுலக்க பண்பாடு தன்னை போல அங்க வந்துடும் இல்லையா? தற்காலத்திலோ பிற்காலத்திலோ, உடலாலோ உள்ளத்தாலோ, தனக்கோ பிறர்க்கோ எந்த விதமான தீங்கும் வராத செயல்களையே என்ன செய்வோம்? செய்வோம். என்னாகும்? அத்தனையும் நன்மைகளாகவே அமையும். அப்போ எந்த விதமான பாவப்பதிவுகளும் நமக்கு வராது. வந்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சு. இந்த பிறப்பு எடுத்ததனுடைய நோக்கம் நிறைவேற, நிறைமனத்தோடு இந்த உடல் கீழே விழ, ஆன்மா இறைநிலையோடு ஒன்றும். அப்ப அது ஒன்றியாச்சு அப்படின்னா அடுத்த பிறவி உண்டான்னு கேட்டா கிடையாது. அப்ப அடுத்த பிறவி அப்படிங்கிற கேள்வி வரும். அதை பத்தி தனியா கூட நம்ம பேசிக்கலாம். சரியா? இந்த பிறப்பு இறப்பு தொடர் வந்து என்னாகும்? அதோடு முடிஞ்சிடும். இதுதான் முக்தி நிலை. இந்த முக்தி கிட்டும். எதனால? காயகல்ப பயிற்சி தொடர்ந்து தவறாது பயிற்சி செய்ய இது அத்தனையுமே கிட்டும். அப்படியே ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டாரு மகா. இது அத்தனையும் தெரிஞ்சுக்கோங்க, இது கிடைக்கும் உங்களுக்கு, விட்டுறாதீங்க அப்படின்னு. இந்த வாழ்க்கையிலேயே உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பாக்கியம் கிடைச்சிருச்சு. நல்ல முறையில காயகல்பத்தை இதுவரை கற்றவர்கள் தொடர்ந்து பயிற்சியினை காலையும் மாலையும் இரவும் பயிற்சியினை மேற்கொள்வோம் என்று உறுதி உண்டு. கற்றுக்கொள்ள வேண்டிய அன்பர்கள் இதற்கான வாய்ப்பு கிட்டி கற்றுக்கொள்ள இறைவனை வேண்டுவோம் என்றும் வேண்டிக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. இதுவரை செவிமடுத்த அறிஞர் பெருமக்களுக்கு வாழ்த்துகளும் நன்றிகளும். வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. ஐயா வாங்க ஐயா, பாடுங்க. 3 பாடலையும் பாடுங்க. செந்தில் ஐயா, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். பிரம்மஞான பாடல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம், மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்கய்யா.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையில வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.